நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் வயல் காவலுக்கு சென்ற இளைஞனை யானை தாக்கியதால் பலி. தமிழரின் காணிகளை விடுவியுங்கள், ஜனாதிபதியிடம் நயினாதீவு விகாராதிபதி எடுத்துரைப்பு. மதத்தலங்களை வைத்து இனவாதத்தை தூண்டும் முயற்சி, யாழில் அனுர பகிரங்கம். பாடசாலை மாணவர்களுக்காக 15,000 ரூபாய் கொடுப்பனவு வெளியான தகவல். செனன் பெருந்தோட்ட பகுதியில் காட்டுத்தீ, 10 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு தீக்கிரை. தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் மழை வெள்ளம், 100க்கும் மேற்பட்டோர் பலி. தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேராங்கண்டல் பகுதியில் இன்று அதிகாலை 4 மணியளவில் இடம்பெற்ற துயர சம்பவத்தில் வயல்காவலில் ஈடுபட்ட 19 வயது இளைஞர் ஒருவர் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி பரிதாபமாக பலியாகியுள்ளார். வழமையை போல விவசாய நிலத்தை பாதுகாக்கும் நோக்கில் வயல்காவலில் ஈடுபட்டிருந்த வேளை திடீரென்று நுழைந்த காட்டு யானை குறித்த இளைஞனை தாக்கியுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பலவிதமான கஷ்டங்களும் இயற்கை அனர்த்தங்களும் சூழ்ந்த நிலையில் விவசாயத்தை நம்பி வாழும் இப்பகுதி மக்களிடையே சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை காட்டு யானை அச்சுறுத்தலால் தொடர்ச்சியாக உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருவதால் நிரந்தர தீர்வு ஒன்றை பெற்றுத்தர வேண்டும் என்று பிரதேச மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே காணி விடுவிப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதியிடம் தான் வலியுறுத்தியுள்ளதாக நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளார். நயினாதீவுக்கு நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி தன்னை சந்தித்து கலந்துரையாடுமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே நாகதீப விகாராதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தையிட்டி விகாரை பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அந்த விகாரை சுற்றியுள்ள தனியார் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டும். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளை அவர்களிடமே கையளிக்க வேண்டும். காணி கையளிப்புகள் இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே சாத்தியமாகும். எனவே உங்கள் காலத்திலேயே காணிகளை கையளியுங்கள் என ஜனாதிபதியிடம் கூறினேன் என தெரிவித்துள்ளார். தொல்பொருள் விடயத்தை முன்வைத்து அல்லது ஒரு மதஸ்தலத்தை காரணம் காட்டி நாட்டில் இனவாத முரண்பாடுகளை தூண்டிவிட பார்க்கின்றார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்ற யுத்தத்தினால் இடம்பெற்ற குடும்பங்களின் மீள்குடியேற்றத்துக்காக 2500 வீடுகளை நிர்மாணித்தல் உட்பட நாடு முழுவதும் 31,218 குடும்பங்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தமக்கென்ற ஒரு இடம் அழகான வாழ்க்கை எனும் தேசிய வீட்டு திட்டம் 2026 அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் தெரிவிக்கையில், இந்த பிரதேச மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் எமது அரசாங்கத்தை உருவாக்க பங்களித்தனர். ஆட்சியில் இருக்கும் தரப்பினருக்கு எதிரான மற்றும் உடன்பாடற்ற நிலைப்பாடை நீண்ட காலமாக இங்கு காணப்படுகின்றது.
இது தவறில்லை. அரசாங்கம் இனவாதத்தை பேசியதாகவோ மக்களின் சொத்துக்களை திருடுவதாகவோ பொதுமக்கள் குறித்து சிந்திக்காமல் இருந்ததாலோ அல்லது அரசாங்கம் தம்மை பற்றி மாத்திரமே சிந்திப்பதாக இருக்குமாயின் அரசாங்கமும் மக்களும் தூரமாவதை தடுக்க முடியாது. இன்று கூட சில தொல்பொருள் நினைவு சின்னங்கள் அல்லது மத தளங்களை மையமாக கொண்டு ஆங்காங்கே இன மோதல்களை தூண்ட முயற்சிக்கின்றார்கள். அவர்கள் முயற்சித்தாலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு அல்லது வேறு எந்த இடத்திலும் இனவாதம் மீண்டும் தலை தூக்க இடமளிக்க மாட்டோம். மீண்டும் நமது நாட்டில் வடக்கிலோ அல்லது கிழக்கிலோ அல்லது தெற்கிலோ நாட்டின் எந்த பகுதியிலும் சிங்களவரோ தமிழரோ முஸ்லிமோ எந்த ஒரு இனத்தவருக்கும் இடமளிக்க மாட்டோம் என உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். நாம் அனைவரும் சகோதரத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழும் நாடு தேவை. அதேபோன்று சிறப்பான பொருளாதார நிலைமையில் உள்ள பொழுதுபோக்குள்ள மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையே நமக்கு அவசியம் என தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை கொடுப்பனவு முழுமையாக வழங்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபா சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாடசாலை கற்றல் நடவடிக்கை பாதிக்கப்பட்ட 3000 மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போது கிடைக்கப்பெற்ற மேன்முறையீடுகளை அதிகாரிகள் மீளாய்வு செய்து வருவதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இதற்கு இணையாக புயலால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்தல் மற்றும் மீட்டெடுப்பதற்கான ஒதுக்கப்பட்ட 25,000 ரூபாய் மானியத்தையும் அரசாங்கம் வழங்கியுள்ளது. அனைத்து கொடுப்பனவுகளும் தற்போது முடிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் தொடர்பான மேலதிக முறையீடுகளும் மதிப்பீட்டில் உள்ளது என்றும் ஆணையாளர் ஜெனரல் உறுதிப்படுத்தியதோடு வீடுகளை இழந்த தற்போது தற்காலிக வாடகை வீட்டில் வசிக்கும் குடும்பங்களுக்கு மாத்திரம் வாடகை உதவி வழங்க அரசாங்கம் தற்போது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் வீடுகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிரந்தர வீடு கட்டுவதற்கு பொருத்தமான நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். வீட்டு வசதி கட்டுமானம் தொடங்குவதற்கு முன்பு பாதுகாப்பு மற்றும் பொருத்தத்தை உறுதி செய்வதற்கான மதிப்பீடு மற்றும் ஒப்புதலுக்காக இந்த நிலங்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் செனன் பெருந்தோட்ட பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் 10 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தீ தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தோட்ட நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ ரொசல்லா மற்றும் ஹட்டன் தொடருந்து நிலையங்களை அண்மித்த பகுதி வரையிலும் பரவியுள்ளது. ஹட்டன் பகுதியில் தற்போது நிலவும் அதிக வெப்பமான காலநிலையினாலேயே தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தற்போதைய வெப்பமான காலநிலையை தொடர்ந்து காடுகளுக்கு தீ வைக்கும் சம்பவங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும், எனவே காடுகளுக்கு தீ வைப்பவர்கள் தொடர்பில் தகவல் கிடைத்தால் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்க கண்டத்தின் தென்பகுதி நாடுகளில் கடந்த மாத இறுதியில் தொடங்கிய கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். தென்னாப்பிரிக்கா, மொசாம்பிக், சிம்பாப்வே போன்ற நாடுகள் கடும் மழையால் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் 2 வடக்கு மாகாணங்களில் குறைந்தது 19 பேர் பலியானதோடு சுற்றுலா பயணிகள் மற்றும் பயணிகள் ஹெலிகாப்டர் மூலமாக பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஒரு வாரத்தில் தென்னாப்பிரிக்காவில் 400 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. மொசாம்பிக் நாட்டில் மழை பருவநிலைக்கு மாறாக திடீரென பெய்த கனமழை காரணமாக 103 பேர் பலியாகியுள்ளனர். மின்னல் தாக்கம், வெள்ளத்தில் மூழ்குதல், கட்டடங்கள் இடுதல் போன்ற காரணங்களினால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் 2 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளது. இதனால் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் சிம்பாப்வேயில் 70 பேர் பலியானதுடன் ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்துள்ளது. மடகஸ்கார் நாட்டில் 11 பேர் பலியாகியுள்ளதாகவும் மலாவி மற்றும் சாம்பியா நாடுகளில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.